ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரி வீடியோக்கள்லாம் இருந்தது. அவங்க மேல படுத்துக்கிட்டு அவங்க புடவை சரியில்லாத மாதிரி வீடியோக்கள்லாம் இருந்தது.
ஏன் வேற வீடியோஸே கிடைக்கலையா உங்களுக்கு? நல்ல வீடியோஸ் எல்லாம் ட்ரெஸ் பண்ணி நல்லா கண்ணாடி எல்லாம் போட்டு எடுத்து அந்த வீடியோஸ் உங்களுக்கு தெரியல
எங்களுக்கு நல்லா இல்ல, நல்லவர் நல்லவர் வேஷம் போட்டுட்டு இருக்கிற bucket mama இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறாருன்றது மக்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் கேட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின்
அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிறோம். நீங்க நினைக்கலாம், அதுக்கு நாங்க என்ன பண்றோம்? பாத்ரூம் அந்த டிஃபன் வச்சு யாருமே யாருமே காரணம் எடுத்து போறாங்க, அந்த ரூம்ல இருந்து வராங்க, நிர்வாணமா வராங்க. இப்ப எங்க ஃபேமிலியில போனா இருக்குது அந்த திவ்யா கழிச்சாங்க, அவங்க அந்த பையனை அந்த பொம்பளை பார்த்துருந்தாங்க அவங்க பையன் அப்படின்னா என்
ம் ஆனா அந்த வீடியோ எத்தனை குழந்தைங்க பாக்குது?
தந்தை தாயாருக்கு அறிவு இல்லையா?
நீங்களும் ஒரு தந்தையா இருக்கீங்க இரண்டு குழந்தைக்கு. நீங்க சொல்லுங்க, உங்க மனசாட்சியத்தோட சொல்லுங்க, நீங்க கொடுக்கறது இல்ல.
நாங்க போன் கொடுக்குறது இல்லைங்க, அதான் குழந்தைங்க கொடுக்குறோம்.
உங்க குழந்தைக்குன்னு வரும்பொழுது மட்டும் யோசிச்சு நிதானித்து பதில் சொல்றீங்க. பண்ணீங்களே மேல படுத்துன்னு உருண்டு ஒரு வீடியோ அந்த மாதிரி பண்ணலாமா?
நான் பார்த்தனா இல்ல, நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க அந்த வீடியோஸ் நூறு வாட்டி பாத்துருமா பாத்துருப்பீங்க நீங்க.
ஆமாங்க,
அதெல்லாம் இது
நீ நீங்க பண்ணது தவறு கிடையாது, நாங்க பார்த்தது தவறு.
ஆமாங்க. இந்த மோஸ்ட் வணக்கம் பேசுற அவ்வளவு வீடியோ போட்டா அவங்க ஆசைப்பட்டு அவங்க வந்து கேட்டாங்க, அவங்களும் அந்த வீடியோ போட்டேன் உனக்கு
அவ்வளவு ஒரு அழகான செலிபிரிட்டியா நீங்க எல்லா யூடியூபர்ஸும் தேடி வந்து உங்க கூட ஆசைப்பட்டு வீடியோ போட்டுக்கிறாங்க.
என்ன பண்றது, அவங்களுக்கு பிடிச்சிது அவங்க வராங்க, அதுக்கு உங்களுக்கு வயிறு நான் என்ன பண்றது?
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா சர்ச்சை நாயகன் தான் நம்ம கூட இருக்காருங்க. எதனால இவர் சர்ச்சை நாயகன் சொல்றோம் பாத்தீங்களா, சர்ச்சை நாயகியோட உலா வந்த சர்ச்சை நாயகன் bucket தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
உங்க பேர் எதனால bucket?
நான் நிறைய இன்டர்வியூ சொல்லிட்டேன். நான் bucket தலைமையில கவுத்து போட்டு ஆடுறதால என்ன bucket மாமான்னு கூப்பிட்டாங்க. எல்லாம் சில பேர் ஆபாசமான பேர்களை வச்சாங்க, எனக்கு பிடிக்கல, நான் அவங்கள அவாய்ட் பண்ணி திட்டிட்டேன் திட்டிட்டேன். ஆனால் சில மக்கள் வந்து என் மேலே பாசம் வைக்கிறவங்க வந்து என்ன bucket mama, bucket தலை மேலே கவுத்துட்டு போட்டேன்னா bucket மாமான்னு வச்சுட்டாங்க.
பலூன் அக்கா பீரோ அக்கா வரிசையில இப்ப bucket mama.
bucket mama
எதனால உங்க சர்ச்சை நாயகன் சொன்ன தெரியுமா?
சொல்லுங்க.
சர்ச்சை நாயகியோட உலா வந்திருந்தீங்க.
ஆமா
சர்ச்சை நாயகின்னு சொல்றது யாருன்னு தெரியுதா?
தெரியல, சொல்லுங்க.
திவ்யா கள்ளச்சியை தான் சொல்றேன்.
ஆ
உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன உறவு முறை? ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி பல வீடியோக்கள் வெளியில வந்தது சமூக வலைதளங்கள்ல.
அதாவது நான் வந்து வீடியோஸ் என்ன முறையில நான் வீடியோஸ் பண்றவன் தான். பண்ணும்போது ஒரு நாள் வாட்ஸ்அப் கால் அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க. நம்பர் வந்து யாருக்கிட்ட வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியாது. டெய்லியும் ஒரு நாள் ஜாலியாக பேசுவோம். ஏய் வரையாடா, கல்யாணம் பண்ணிக்கலாமா, வரியா, வீடியோஸ் பண்ணலாமா, வரியா, என்னடா மேட்ரு பண்ணுற மாதிரி வீடியோ பண்ணலாமா, வரியா அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்பாங்க. மேடம் நாங்க மேடம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் காலில் பேசுறீங்க, வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் சொல்லுங்க, வேணா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் ஜாலியாக பேசிட்டே இருந்தோம். இது காலப்போக்கில் வந்து என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து இல்லை உண்மையாக கல்யாண கண்டென்ட் கொடுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வரையாடா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மேடம் நீங்கள் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா கல்யாண கண்டென்ட்னா தாலி கட்டுற சீனெல்லாம் வச்சு நம்ம எடுக்கணும், நீங்கள் திடீர்னு வந்து கல்யாண கண்டென்ட் எடுக்க சொல்றீங்களே எப்படி மேடம்னு சொன்னேன். இந்த காலப்போக்கில் அதை நாங்கள் பொழுதுபோக்காக பேசிட்டு இருந்தோம். ஒரு நாள் வந்து அவங்க அவார்ட்ஸ் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க நித்யா ஆஃபீஸில் வீடு. நித்யா ஆஃபீஸில் வீடு வந்து எங்கே வேணா ரெடிட்ஸ் வீடு, எந்த வந்து மணலி. இந்த மணலி இந்த டிஃப்ரென்ஸில் ஒரு ஆறு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. எனக்கு கால் பண்ணாங்க அவங்க, bucket mama நான் வந்து நித்யா ஆஃபீஸில் வீட்டில் இருக்கேன், வந்து என்னை இட்டுன்னு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ போகும்போது அவங்க வீட்டில் கொஞ்சம் வீட்டு பர்சனலாக அவங்க போய் வெளியே போயிட்டு இருந்தாங்க. வீடு ஃப்ரீயாக தான் இருந்தது. சரி வந்தபோது எங்கள் நம்ம வீட்டில் யாரும் இல்லை, சரி வந்து வந்துட்டு வீடியோ ஷூட்டிங் தான் பண்ணிட்டு போயிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வர வச்சேன். அதில் வந்து என்ன விஷயம் என்னன்னா, வீடியோஸு நல்ல முறையில் தான் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு வந்து தப்பாக தவறாக எதுவும் பண்ணல.
ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரி வீடியோக்கள்லாம் இருந்தது. அவங்க மேல படுத்துக்கிட்டு அவங்க புடவை சரியில்லாத மாதிரி வீடியோக்கள்லாம் இருந்தது.
அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்களா?
நான் பார்த்தோம். எங்க வீடியோ எங்க சேனல்லயே அந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட்.
ஏன் வேற வீடியோஸே கிடைக்கலையா உங்களுக்கு? நல்ல வீடியோஸ் எல்லாம் ட்ரெஸ் பண்ணி நல்லா கண்ணாடி எல்லாம் போட்டு எடுத்துருக்கு, அந்த வீடியோஸ் உங்களுக்கு தெரியல.
ம்
அவங்களா கூட பத்து வீடியோஸ் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதா? அப்ப என்ன தெரியுது மக்களுக்கு?
ம்
மக்களுக்கு உங்களுக்கே தெரியுது அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கு.
எங்களுக்கு நல்லா இல்ல, நல்லவர் நல்லவர்னு வேஷம் போட்டுட்டு இருக்கிற bucket mama இந்த மாதிரி வேலைகளும் செய்யறாருன்றதை மக்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்க டெலிகாஸ்ட்.
ம் நான் கெட்டது பண்ணிருக்கேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது?
நீங்க பண்ணலன்னும் போது எதுக்கு இப்போ ஒரு ஆக்ரோஷமான ஒரு இதுக்கு முன்னாடி சைலண்டா பேச ஆரம்பிச்சீங்க.
ம்
அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கும்போது உங்க கண்ணு விரிஞ்சு ஓபன் ஆகுது.
ஆமா,
அப்ப அப்ப மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க, அதுதான் எதிர்பார்க்கறாங்க. அப்ப எதிர்பார்க்கிற விஷயத்தை நீங்க கொடுத்திருக்கீங்களா மக்களுக்கு? அப்ப அது தவறா தெரியல.
தவறான முறையில் நான் குடிக்கிறோங்க. ஒரு ஹீரோன்னு ஹீரோ ஆடுறாங்க ஆடுறாங்க நல்லா படிக்கிறாங்க, ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, அதுவும் ஷூட் பண்றாங்க, அங்கேயும் இருபது பேர் இருக்காங்க அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிறோம்.
ஒரு பெண் ம் ம் ஓ நீங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின்
நீங்க நினைக்கலாம், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஆஹ் நல்லா இருக்குதா?
அப்படி கூட இவ்வளவு கவர்ச்சியா எந்த ஹீரோயினோ ஹீரோ நடிச்சு நான் பார்த்தது இல்ல.
இவ்வளவு கவர்ச்சியா இது இவ்வளவு சீனு நீங்க நிறைய படம் பார்த்துருக்க மாட்டீங்க அது மாதிரி. அப்போ இதை விட அசிங்கமா நடிக்கிறாங்க.
அப்படியே எந்த படம்?
நிறைய படம் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? இப்போ யோசனை பண்ணி என்னால் சொல்ல முடியாது.
ம்.
நீங்க வேணா நிறைய படம் பார்க்கலன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி சீன்ல நாங்க பார்த்துருக்கோம், அது மாதிரி நாங்க நடிக்கிறோம். இதுல ஒன்றும் தவறு இருக்குது.
ஆரம்ப காலத்துல சென்னையில வந்து ஒரு விஷயம் வந்து பரபரப்பா பேசப்பட்டது.
ம்
ஆரம்ப காலத்துல இந்த ஒரு நோய் பரவும் பொழுது புள்ளி ராஜாக்கு இது வருமா அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை தான் கேள்விப்பட்டிருந்தோம்.
ஆ ஆ ம்
ஆனா மருவி போய் இன்னைக்கு bucket மாமாக்கு கொடிய நோய் இருக்குதா, பாதிக்கப்பட்ட bucket mama, தெருவோரத்தில் கிடைக்கும் bucket mama அப்படின்னு bucket mama bucket மாமான்னு உங்க வீடியோ வெளியில வந்துட்டு இருக்கு.
ஆ
இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்க ஃபேமிலி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க?
இல்ல மக்களிடையே வந்து இப்போ தெருவில் எங்க எங்களோட ஃபேமிலி ரோடுக்கு போனாலும் இந்த வார்த்தை தான் சொல்றாங்க எல்லாமே. ஆனா நான் தவறான அவங்க கிட்ட நடந்தது யாருன்னா ப்ரூஃப் இருக்கா? இப்ப எங்க ஃபேமிலி கிட்ட போனா உங்க பையனுக்கு எய்ட்ஸ் இருக்குது, அந்த divyakallachi எய்ட்ஸ் இருக்குதாமே, அவங்க அந்த பையனை அந்த பொம்பளையோட பத்தம் தானே அவங்க பையன் அப்படின்னா எல்லா சில இடத்துல எங்க அம்மாவை கூட தான் எல்லாமே கேட்கறாங்க, எங்க ஃபேமிலி கேட்கறாங்க.
ம்
நான் வந்து தவறு செய்தது உண்மையா இருந்தால் தானே எனக்கு வரும். நான் தவறே செய்யல அப்புறம் வரும்.
சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கண் பார்வை கோளாறா இருக்கு. படுத்தா மேல படுத்தா உருண்டா வருன்றது வந்து ஒரு தகாதாரமான ஒரு வார்த்தை. அதாவது திவ்யா கழிச்சை பத்தி நான் உண்மையை சொல்றேன்னா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் எங்க காலையில வந்தாங்க. காலையில வந்தோடனே, மாம்ஸ் எனக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து எனக்கு காலையில வந்து டிஃபன் ரைஸ் தோசை இட்லி இடியாப்பம் இதெல்லாம் வேணுமாமா. நாம நாம இது கூட வாங்கி தர மாதிரி வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நான் போயிட்டு வந்தேன். ஒரு வெகுளியான வெகுந்தி, வெகுளின்னு அதாவது சில பேர் சொல்லுவாங்க லூசுன்னுவாங்க, பைத்தியன்னுவாங்க.
ம்.
வெகுந்தி அது, அதாவது வெள்ளந்தி, அதை வெ வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க அதை.
வெள்ளந்தி.
அவங்க வந்து சரி சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் வாங்கிட்டு வந்தேன். அந்த நேரம் டைம் ஒரு எட்டு மணி இருக்கும். எட்டு மணி ஆச்சு, ஏழரை மணிக்கு நான் கிளம்பி ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட்டேன். எட்டு மணி குளிக்க போயிட்டாங்க அவங்க. குளிக்க போயிட்டேன். போயிட்டு வந்து இப்போ வரேன் பாத்ரூம் அந்த டிஃபன் வச்சுன்னு யாருமே யாருமே காணுமேன்ட்டு போனா அந்த ரூம்ல இருந்து வராங்க, நிர்வாணமா வராங்க. நாங்க இப்படி வரோம், என் bucket mama பார்த்துட்டு போட்டோம். அதாவது அவங்களுக்கு நான் கெட்டவனா தெரியல, நான் வந்து கெட்டவனா தெரியல, நிர்வாணமா வராங்க.
ம்.
துணி இது வரைக்கும் துணி இல்லை, இது வரைக்கும் பாத்ரூம் இருந்து வெளியே வராங்க. நாம எப்படி வரேன்னு நான் கேட்கறேன், என் மாம்ஸ் தானே பார்த்துட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வேலைந்தியா இருக்காங்க, அவங்ககிட்ட நம்ம தவறா நடந்துக்கணும், நான் நடந்துக்கல. ஏன்னா நம்ம வந்து வந்தவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோம், அதுதான் அவ்வளவுதான் விஷயம். நம்ம bucket மாமாவுக்கு எய்ட்ஸ், அதாவது அந்த நோய் வந்துச்சு, அவங்களுக்கு அந்த நோய் இருக்கான், அதனால bucket மாமாவுக்கு வந்துச்சுன்றதால நாங்க தகாதாரமா நடந்துக்கிட்டா தான் எங்களுக்கு எய்ட்ஸ் வரும்.
சரி, உங்க குடும்பத்துல இதெல்லாம் எப்படி பாக்குறாங்க?
கண்ணாலதான் பாக்குறாங்க, பார்த்துட்டு தாங்கிறாங்க. எங்க பார்ப்பாங்க? வீடியோஸ்ல போறவங்க அப்படிதான் பாக்குறாங்க. நான் பார்த்துட்டு நான் எப்படி நடிச்சுக்கிறேன்னா, என் மேல தப்பு இல்லைம்மா, நடிக்கணும்னு நினைச்சா நடிச்சேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். என் மேல நம்பிக்கை இல்லைன்னா எங்க வீட்டுல கேட்பாங்க. என் மேல நம்பிக்கை இல்லைன்னா எங்க வீட்டுல கேட்பாங்க, நீ திருட்டு பையன்டா, நீ போய் அது மாதிரி நடந்துக்கிறியா அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லும் போது, என் மேல நம்பிக்கை இருக்கும்போது என் பையன் அதெல்லாம் செய்ய மாட்டான், என் ஹஸ்பண்ட் அது மாதிரி செய்ய மாட்டான், என் பிள்ளைங்க அது எங்க அப்பா அது மாதிரி செய்ய மாட்டான் போது நான் அந்த வீடியோஸ் கொடுக்குறதுல என்ன தவறு இருக்குது?
சரி, நீங்க தவறு பண்ணல, ஆனா அந்த வீடியோவை எத்தனை குழந்தைங்க பாக்குது, சொசைட்டி எதை எதை நோக்கி தள்ளப்படுது? உங்களை மாதிரி நீங்க வந்து இது வந்து நாங்க ஒரு கண்டென்ட் பண்ணோன்ற பேர்ல சமூகத்தை ஒரு சீர்கேடான ஒரு பாதையை நோக்கி தள்ளிட்டு இருக்கீங்களா? அதை நினைச்சு என்னைக்குமே க- மன உளைச்சலுக்கு ஆளானது இல்லையா நீங்க?
ஏங்க நான் மட்டும் பண்ணாதாங்க தவறு, தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாமே இந்த தவறு செய்யும் போது நான் மட்டும் செஞ்சா மட்டும் தவறுன்னு அது எப்படி சொல்றீங்க?
ம்.
அப்பா அது
ஏங்க, நீங்க ஒருத்தர் திருந்தீங்கன்னா உங்களை பார்த்து நாலு பேர் திருந்துவான், நாலு பேரை பார்த்து நாற்பது பேர் திருந்துவான்.
நாலு பேர் திருந்துட்டேங்க. ஏங்க நாலு பேர் திருந்துட்டேன், நாங்க திருந்துறேங்க.
அவன் பண்ணானே நான் பண்ணேன், இவன் பண்ணானே நான் பண்ணேன்னா அவன் நாலு, இப்ப அவங்க நாலு பாதிக்கப்பட்ட மூணு பேரும் இன்னைக்கு வந்து சிறைச்சாலையில வந்து குண்டா சட்டம் பாயப்பட்டு உள்ள இருக்காங்க.
ஆமா. ம்
இப்போ உங்க மேல அடுத்தது பாயப்பட்டா என்ன பண்ணுவீங்க?
நானும் போவேன், குண்டான் தட்டி பொத்திக்கின்னு போக வேண்டியதுதான் குண்டாசுல. அதெல்லாம் தவறு இருக்குது? நான் தவறு பண்ணாதானே வந்து காவல்துறை என்ன அணுகும். நான் தவறு செய்யலையே, நான் தவறாச்சு. ஒரு இது வந்து செக்ஸான வீடியோஸ். ஏங்க நீங்க சினிமா பாக்குறீங்களா இல்லைங்க? இது ஒரு செக்ஸான வீடியோஸ் ஏன் கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
எங்க சினிமால ஒரு லிப் லிப் லாக் சீன் இருக்குன்னா ஹீரோயினை தனியா வச்சு ஹீரோவை தனியா வச்சு எடுத்து அதை வந்து மார்பிங் பண்ணுவாங்க.
ஒரு தாலி கட்டுறேன் இருங்க,
நீங்க சொல்ற மாதிரி போயிட்டு இப்ப நீங்க பண்ணீங்களே மேல படுத்துக்குன்னு உருண்டு ஒரு வீடியோ, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ம் நான் பார்த்தனோ இல்ல, நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க அந்த வீடியோஸ் நூறு வாட்டி பாத்துருமா பாத்துருப்பீங்க பொழுது நீங்க.
ஆமாங்க,
ஆஹ் அதெல்லாம் இது அதுல வீடியோ.
நீ நீங்க பண்ணது தவறு கிடையாது, நாங்க பார்த்தது தவறு.
ஆமாங்க, பண்ற தவறை விட தூண்டுதல் பண்றாங்க பாரு, அவங்களுக்கு தான் தவறு.
நீங்க தான் தூண்டுதல்வாதி. அப்படி பார்த்தா
அப்ப எனக்கு தான் தண்டனை கொடுக்கணும். நீங்க பார்த்துனே இருப்பீங்க. நாங்க ஜெயிலுக்கு போயினா நீங்க பாட்டு வீடியோ வச்சுன்னா அந்த சீனே பார்த்துனே இருப்பீங்களா?
நாங்க யார நாங்க பாக்குற தரப்புல இருந்து பேச வரலங்க.
ஆஹ்
பார்த்து மக்கள், குழந்தைகள், இந்த இதை பார்க்கக்கூடிய பல குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. சின்ன வயசுலயே வந்து தவறான மோட்டிவேஷன் கிடைக்குது.
அங்க
இதுக்கெல்லாம் காரணம் எவ்வளவு நல்ல விஷயங்கள் எடுத்து போடலாமே. இந்த bucket mama சமூகம் வந்து எப்படி இருக்கணும், சமூகத்துல வந்து ஒரு நல்லது எப்படி நடக்கணும், ஒரு சொசைட்டில வந்து ஒரு நல்ல குழந்தை வளர்றதுக்கு என்னென்ன விஷயங்களோ அதை எடுத்து போடலாமே.
தமிழக அரசு என்ன சொல்லுது, குழந்தைகிட்ட செல்போன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது.
ம்
நீங்க குழந்தைகிட்ட ஏன் செல்போன் கொடுக்குறீங்க? ஏன் வீடியோஸ் ஏன் பார்க்க வைக்கிறீங்க? உங்களுக்கு முதல்ல அந்த தந்தை தாயாருக்கு அறிவு இல்லையா?
ம் நீங்களும் ஒரு த நீங்களும் ஒரு தந்தையா இருக்கீங்க இரண்டு குழந்தைக்கு.
bucket mama அசிங்கமா நடிக்கிறேன்னு சொல்றப்ப
நீங்க சொல்லுங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க கொடுக்கறது இல்ல.
நாங்க போன் கொடுக்குறது இல்லைங்க. அதாங்க குழந்தைக்கு கொடுக்குறோம்.
போன் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு கேட்கலாம், கொடுக்குறீங்களா இல்லையா?
குடு ஏங்க போன் கொடுக்குறதுன்றதே குழந்தை
உங்க முகத்துல இருந்தே தெரிஞ்சு நீங்க சொல்றது பொய்ன்ட்டு.
நானு சொல்றேன், குழந்தைகிட்ட போய் போன் கொடுக்குறதுன்ற
நீங்க சொல்றது உங்க பசங்க கிட்ட போனே கிடையாதா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
ஏங்க போன் கொடுக்குறேன்னு சொல்ற போது நானும் சில விஷயங்கள் தவறு செய்யதானே செய்வேன். நானும் மனிதன் தானே.
அப்ப நீங்களும் அந்த தவறு செய்யக்கூடிய வட்டத்துக்குள்ள தானே இருக்கீங்க. அதையும் உங்களால புரிஞ்சுக்க முடியல.
ஆமா.
உங்க குழந்தைக்குன்னு வரும்பொழுது மட்டும் யோசிச்சு நிதானித்து பதில் சொல்றீங்க.
ம்
மத்த குழந்தைகளை பாக்குறாங்களே, நீங்க என்ன சொல்லலாம்? சார் தவறுதான் சார், ஆரம்ப காலத்துல இந்த மாதிரி நடந்துருச்சு, இனி இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நான் போட மாட்டேன்னு சொல்லலாம் நீங்க.
ம் ம்
ஆனா நான் போட்டாதான் பார்த்துதான் தவறா, நான் மத்தவங்க போட்ட தவறு இல்லையான்னு சொல்லி உங்க தவறை மதிக்க மத்தவங்களை வந்து நீங்க கை நீட்டி காட்டிட்டு இருக்கீங்க.
ஏங்க மோஸ்ட் வணங்கும் கட்சியில அப்புறம் வீடியோ போட்டேன், அவங்க ஆசைப்பட்டு அவங்க வந்து கேட்டாங்க, அவங்களும் அப்படி வீடியோ போட்டேன். உணர்ந்து
அவ்வளோ ஒரு அழகான செலிபிரிட்டியா நீங்க எல்லா யூடியூபர்ஸும் தேடி வந்து உங்க கூட ஆசைப்பட்டு வீடியோ போட்டுக்கிறாங்க.
என்ன பண்றது, அவங்களுக்கு பிடிச்சிக்குது, அவங்க வராங்க. அதுக்கு உங்களுக்கு வைத்தியம் நான் என்ன பண்ண முடியும்?
யாருக்கும் வயித்தெரிச்சல் கிடையாதுங்க இதனால.
ஆங்க தவறா கிடையாதுங்க. ஏங்க இப்ப பிரவீன் ஒரு இது ஆள் இருக்கும்போது, பெரிய ஆள் இருக்கும்போது, அழகா ஸ்டைலா ஒரு ஹீரோ மாரி இருக்கும்போது அசிங்கமாங்கிற என்ன பத்தி ஏன் வரணும்? அவங்களுக்கு என்ன அசிங்கமாங்கிறதுக்கு தான் அவங்களுக்கு பிடிச்சிதான் என்கிட்ட வராங்க.
ம்
உங்களுக்கு வரலன்னு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போயிட்டாங்கன்னா போய் களி துண்டு எனக்குன்னா வந்து நடக்குதா கதை?
ம் நீங்க தான் வந்து இப்ப நீங்க தான் சொன்னீங்க என் மாமா தானே பார்த்தா பார்க்கணும், பாக்க கட்டி போட்டோம், என் மாமா பார்த்தா சந்தோஷம் தான் சொல்லி
ஆ நானா வந்து என் பொண்டாட்டி நான் சொல்லியே, நான் என் பொண்டாட்டி என்ன சொன்னேன், அவங்களுக்கு நான் மாமா.
திவ்ய அவங்களுக்கு உங்க மாமா.
மாமானா வேற மாமா, அவங்களுக்கு மாமா, நீங்க வேற வழி நம்ம சொல்றாங்க. அவங்க அன்பா என்ன மாமான்னு கூடுவாங்க, bucket மாமான்னு.
ம்
அதனால அவங்க கிட்ட அவங்க ஜெயிலுக்கு போறாங்கன்னா நானா போய் குழந்தைங்களா கருப்பாக்கி சொன்னேன். என்கிட்ட வீடியோஸ் பண்ற மாதிரி போலீஸ் வந்தேன். என்கிட்ட வீடியோஸ் பண்ணா அசிங்கமான ஒரு
சரி, நீங்க அவ்வளோ பேசுறீங்களே, divya kallachi கைது செய்யப்படும் போது எதுக்கு எந்த வீடியோவும் பேசாம அமைதியா இருந்தீங்க? divyakallatchiக்கு கொடிய நோய் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி உங்க மேல பல விமர்சனங்கள் வைக்கும் போது வெளியில வந்து எந்த ஒரு வீடியோ போடாம இருந்ததுக்கு காரணம் என்ன?
அங்க நாலு விதமா நாலு பேர் பேசுதாங்க பேசுவாங்க. அதுக்காக நான் பதில் அடி கொடுக்கணுன்ற அவசியம் எங்க கிடையாதுங்க.
உங்க நான் உங்க உங்க மேல தவறு இல்லாத பொழுது நீங்க மீடியாவுக்கு வந்து பேசிருக்கலாமே. என்னை பத்தி பேசுற தவறு, என்னை பத்தி யாராவது தவறா பேசுனீங்க அவங்க மேல சட்டங்கள் பாயப்படும் சொல்லிருக்கலாமே.
அங்க நிறைய சேனல்ஸ் நீங்க உங்க சேனல் உங்க சேனல்ல போட்டீங்க, நிறைய சேனல் தான் இந்த மாதிரி இந்த செக்ஷன் வீடியோஸ் இவர் பண்ணிருக்காரு, இவர் கைது செய்யுங்க. அது காவல்துறைக்கு செக்ஸான வீடியோஸா தெரியலங்க. அது பெரிய மேல பத்துது ஒரு தவறாங்க.
ம் எங்க இப்பதான் நீங்க சொன்னீங்க நிர்வாணமா divya kallachi வந்து என் முன்னாடி நடந்து வந்து டிஃபன் வாங்கிட்டு போனாங்கன்னு.
வா, நான் ஒரு வாட்டி தான் சொன்னேன், நீங்க நூறு வாட்டி சொல்லிக்கிறீங்க. உங்க மைண்ட் அது அதான் மைண்ட் செட்ல வந்து என்ன வார்த்தை இவ்வளவு பேசுறோம், அது உங்களுக்கு மைண்ட் செட்ல ஏறல. அவங்க நிர்வாணமா வந்தது உங்க மைண்ட் செட்ல அதான் ஏறுது.
உடனே அவங்க வந்து உங்ககிட்ட என்ன சொல்லிட்டாங்க, எங்க மாமாவை தானே பாக்கட்டும், பார்த்தா பார்த்துட்டு போனோம் சொன்னாங்க.
மக்கள் அப்ப மக்கள் எதை விரும்புறாங்க?
அது உங்களுக்கு தவறா படல. மக்கள் எதன்னு பாக்குறாங்க, மக்கள் மக்கள் நல்லதையும் பார்ப்பாங்க கெட்டதையும் பார்ப்பாங்க.
மக்களை ஒன் ஹவரா ப்ரோக்ராம் நடக்குது, அவர் மைண்ட் செட்ல எதுவுமே இல்ல. divyakallachi மொன்ன கட்டியா வந்தது மட்டும் அவர் மைண்ட் செட்ல ஏறிதுன்னா அப்ப மக்கள் அதை தான் விரும்புறாங்க. இவ்வளவு வார்த்தையும் பேசுனா உங்க மைண்ட் செட்
ஓ, நீங்களே மக்கள் அதை விரும்புறாங்கன்னு ஒரு முடிவு கட்டிக்கிறீங்க.
அப்ப என்ன இப்ப வியூவர்ஸ் போகுது, லைக் இது கமெண்ட் நிறைய வருது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? கண்ணை முன்ன போடுறான்.
உங்களை மாதிரி யூடியூபர்ஸ்னாலதான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இது எதனாலனா சமூகம் வந்து சீர்கேடான பாதை கொண்டு போறது இந்த மாதிரி யூடியூபர்ஸ் தான் சொல்றாங்க.
என்னடா அது நல்லா இருக்குது அது? ஆஹ் நாங்க என்ன பண்ணிட்டோம், மேலே ஏறி பத்து தான் ஒரு தப்பாகி போச்சியா. மேலே ஏறி பத்து சினிமால நிறைய ஹீரோ ஹீரோயின் பண்றாங்க அந்த சீனை. நீங்க என்னடா கேட்டா அங்க பத்துன்னு இருப்பாங்க ஹீரோயின், இங்க பத்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்றோம். இப்படி கூட அங்க நடக்கும் சொல்லுங்க வரலாம். ரெண்டு பேரும் பால பார்த்து ஒரு கல்யாணம் தாலி கட்டுறாங்க ஒரு கண்டென்ட். அடுத்தது என்ன பண்ணோம்?
சரி, இப்ப நீங்க கேட்கும் போது ஒரு விஷயம் சொன்னீங்க, எங்க அம்மாவுக்கு தெரியும், எங்க அம்மா வந்து என்னை கேட்க மாட்டாங்க, என் பிள்ளைய பத்தி தெரியும், bucket நல்லவன் அப்படின்றதுனால அமைதியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா தமிழக மக்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க ஏன் வந்து உங்களை உங்க மேல தவறு இல்லைன்றத பேசலாம் அந்த நேரத்துல?
இல்லைங்க, அது எனக்கு தவறா படலைங்க அந்த விஷயம். தவறான ஒரு விஷயம் எனக்கு தவறா பட்டு இருந்தா நம்ம கேட்கலாம்.
ம்
மக்களும் அதை ஏற்றுனாங்க. எனக்கு லைக் வந்து கமெண்ட்ஸ், நான் தான் மறுபடியும் சொல்றேன்.
அப்ப உங்களுடைய ஆதாயத்துக்கு ஒரு பெண்ணை வந்து கொச்சப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீங்க அமைதியா இருந்தீங்க.
நானா போய் அவங்க ஊர்ல போயிட்டு வந்தேன், நல்லா இருக்குது, நீ நல்லா கோத்து விட்டுரு போகுது, நல்லா இது ஆங்கர் மாரி பேசுங்க சார். நீங்க நீங்க வந்து கோத்து விடுற மாரி இது என்ன ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி பேசுங்கிறீங்க. நீங்க நீங்க வந்து என்னமோ அவங்க வீட்டுக்கு போயினா என்னமோ கையை பிடிச்சி அவங்க வீட்டுல என்னமோ தொப்புள்ள முத்தம் குத்துட்டு வந்த மாதிரி பேசுறேன். அவங்க எங்க வீட்டுல வந்தாங்க, நான் தொப்புள்ள முத்தம் குத்தேன்.
அப்ப அது தவறு இல்லை. உங்க பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்கலாம், அது தவறு கிடையாது.
யாரு ஏங்க என் பொண்டாட்டி அவங்க வீட்டு அவங்க வீட்டுக்காராண்ட போச்சு, அவங்க வந்தாங்க என்கிட்ட, நான் வந்து முத்தம் குத்தேன்.
இந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுக்குறது தவறு தானே?
அவங்க ஏன் கட்டுறேன்
ஏங்க உங்க மனைவி வந்து ஒரு மனைவி தன்னோட கணவன் இன்னொரு மனை பொண்ண பொண்ணுடைய தொப்புள்ள முத்தம் கொடுக்கறத பார்த்துட்டு சும்மா இருக்காங்களா?
விஜய்க்கு தான் கொடுக்குறாரு, அஜித் தான் கொடுக்குறாரு, எல்லாமே தான் கொடுக்குறாங்க.
அப்ப நீங்க விஜய் அஜித்தா?
ஏங்க நானும் அவங்கள மாதிரி மனுஷன் தானே.
ஏங்க மனுஷன், நீங்க என்ன விஜய் அஜித் எதுக்கு உதாரணம் காட்டுறீங்க? அவங்க நடிகர், மனுஷனும் எல்லாரும் தான் மனுஷங்க.
இல்ல ஒரு ஓ அவங்களாம்
நானும் எல்லாருக்குமா போய் கொடுத்துட்டு இருக்காங்க தொப்புள்ள முத்தம். உங்க பொண்டாட்டி இதை பார்த்து சும்மா தான் இருக்கிறாங்களா?
ஐயோ
உங்க பசங்க பிள்ளைங்க எல்லாம் பார்த்துட்டு அமைதியா தான் இருக்காங்களா? ஒரு அப்பா, அப்ப நீங்களே உங்க குழந்தைக்கு தவறான வழியில கொண்டு போறீங்க.
ஏங்க தவறான வழி நான் கொண்டு போனாங்க.
போன கொடுத்து தவறான வழியில கிடையாது, இந்த மாதிரி முத்தம் கொடுத்து தவறான வழியில.
ஆஹ் ஒரு சினிமா துறையில போயிட்டு ஒரு ஹீரோயினுக்கு தொப்புள்ள முத்து முத்தா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு என்ன சம்பளத்துக்கு கூப்பிடுறாங்க.
ம்
நான் போய் முத்து முத்தா அது தவறு இல்லையா?
ம் அது மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு யாரும் கூப்பிட மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
சினிமா துறையில போய் கேட்டு பாருங்க, சிஜி தான் பண்ணுவாங்க.
ஏன் கொடுக்க மாட்டாங்க?
அது உங்களுக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் முடியுதுறேன்.
எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா துறை வந்து ட்ரிபிள் எக்ஸ்ல கொடுப்பாங்க போல, வெளிநாடுகள்ல இருக்கலாம் போல.
ஏங்க ட்ரிபிள் எக்ஸ்எல்ல கொடுக்குறாங்க, டபுள் எக்ஸ்எல்ல கொடுக்குறாங்க, அது நான் கேட்கலங்க. சினிமா துறையில என்னங்க தெரியுது? சினிமா பார்க்க போறீங்க நீங்க. தொப்புல இங்க ஜாயிண்ட் அங்க ஹீரோயினை படுக்க வச்சாங்கன்னா இங்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா முத்தம் இங்க வந்து ஓட்டிக்கிச்சா? என்னங்க ரீசனா பேசுறீங்க? என் பார்வைக்கு வந்து அங்க சினிமா துறையில அவர் தொப்புல ஹீரோ முத்தம் கொடுக்குறாரு ஹீரோயினுக்கு, அதுல நான் முத்தம் கொடுக்குறேன். உங்களுக்கு நான் வித்தியாசம் இல்ல.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, புரிதலே இல்லாத ஒரு கொடுத்த நேர்காணல் பண்றது என்னோட டைம் வேஸ்ட். நன்றி, வணக்கம்.
அப்பா இவரா பேட்டி எடுத்து ரொம்ப நன்றிப்பா. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.